ப்ரோ கபடி சீசன் லெவன் இப்போ வெறித்தனமாக போயிட்டுருக்கு. பிளே ஆஃபராக வரப்போகுது. ஒவ்வொரு டீமுமே பயங்கரமாக போட்டி போட்டு ஒவ்வொரு மேட்சையும் வின் பண்ணிட்டு வராங்க. நேற்று ரெண்டு முக்கியமான மேட்ச் நடந்தது. அதில் முதல் போட்டி யூபி யோதா வெர்சஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ். இந்த மேட்சை நம்ம யூபி யோதா டீம் வின் பண்ணி எங்களால் டாப் டூ பொசிஷனுக்கும் போக முடியும் அப்படிங்கிறத அந்த மேட்ச் மூலமாக காமிச்சிருந்தாங்க. அண்ட் ரெண்டாவது போட்டி ரொம்பவும் முக்கியமான ஒரு போட்டியாக இருந்தது. You Mumba versus Patna Pirates. இந்த ஒரு மேட்ச் தான் யூ மும்பா டீமோட பிளே ஆஃப் வாய்ப்பையும் தீர்மானிக்க போகிற மேட்சாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி தெலுங்கு டைட்டன் டீமோட பிளே ஆஃப் வாய்ப்பையும் டிசைட் பண்ண போகிற ஒரு மேட்சாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி பட்னா பைரேட்ஸ் டீமுமே இந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாங்கன்னா முதல் ரெண்டு பொசிஷனுக்கு போயிருக்கலாம். இப்போ கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எந்த ஆறு டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த ஆறு டீம் தான் வருவாங்க. தெலுங்கு டைட்டன் டீமுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சின்ன ஒரு சான்ஸ் இருக்குது. பட் அது நடக்குமானா அது ரொம்பவே கஷ்டம். அந்த மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் தான் இருக்குது. அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல, அதையும் பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி அப்படி இல்லைன்னா எந்த ஆறு டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் நடக்க போகிற மேட்சஸ் எல்லாருமே யாருக்கு எந்தெந்த பொசிஷன் அப்படிங்கிறத தீர்மானிக்க போகிற ஒரு மேட்சாக இருக்கும். இதுக்கப்புறம் வரப்போகிறது எல்லாமே. ஏன் எல்லா டீமும் போட்டி போட்டு டாப் டூ பொசிஷனுக்கு போகிறதுக்கு பார்க்காங்கன்னா, பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் ரெண்டு பொசிஷனில் இருக்கிற டீம் டேரெக்டாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. அவங்க எலிமினேட்டர் மேட்சஸை ப்ளே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் அதே சமயம் பாயிண்ட்ஸ் டேபிளில் மூணாவது பொசிஷன், நாலாவது பொசிஷன், அஞ்சாவது பொசிஷன், ஆறாவது பொசிஷன்லாம் இருக்கிறவங்க முதல்ல எலிமினேட்டர் மேட்சஸை ப்ளே பண்ணணும். அந்த மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களால செமிஃபைனலுக்கு போக முடியும். அண்ட் அந்த செமிஃபைனலையும் வின் பண்ணால் தான் அவங்களால ஃபைனலுக்கு போக முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் கொஞ்சம் லென் லென்த்தான ப்ராசஸ். பட் அதே சமயம் டாப் டூவில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. அவங்க செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க. அதை வின் பண்ணால் அவங்க டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடலாம். ஸோ எப்போதுமே பல டீம் பிளே ஆஃப் போகிறதுக்காக சண்டை போட்டுகிட்டு இருப்பாங்க. பட் அதே சமயம் டாப் பொசிஷனில் இருக்கிற ஒரு மூணு நாலு டீம் மொதல் ரெண்டு பொசிஷனுக்கு போகிறதுக்கு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி தான் இந்த time Haryana Steelers, Patna Pirates, U P Yoddha மாதிரியான டீம்லாம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இல்லை ஹரியானா டீமுக்கு உறுதியாச்சு மொதல் ஸ்பாட்டு. அட்லீஸ்ட் அவங்க ரெண்டாவது பொசிஷனில் இருந்தாவது அந்த செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க. இப்போ பட்னா பைரேட்ஸ் அண்ட் யூபி யோதா இந்த ரெண்டு டீமுக்கு இடையில சின்ன ஒரு போட்டி இருக்குது, யார் அந்த ரெண்டாவது பொசிஷனுக்கு போவாங்கன்னு. ஸோ இதை தீர்மானிக்க போகிறது அவங்க அடுத்ததாக ப்ளே பண்ண போகிற மேட்ச் தான். ஸோ நேற்றைய மேட்சை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். யூபி யோதா வர்சஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ். இந்த மேட்சை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எப்போதும் போல தான் ஒரு ஒன் சைடட் கேம் தான். யூபி யோதா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. கஹனா கவுடா, பவானி ராஜ்புட் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் சூப்பராக ப்ளே பண்ணி அந்த மேட்சை வின் பண்ண வச்சுட்டாங்க. அண்ட் இதன் மூலமாக அந்த டீமுக்கு கிடைச்ச இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா பாயிண்ட் டிஃப்ரென்ஸையுமே ரொம்பவே அதிகப்படுத்திட்டாங்க. பட் இருந்தாலும் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் என்ன தான் அந்த ரெண்டு டீமுமே எழுபத்தி நாலு பாயிண்ட்ஸில் இருந்தாலுமே பட்னா பைரேட்ஸ் டீம் ரெண்டாவது பொசிஷனில் இருக்காங்க. அண்ட் யூபி யோதா டீம் கீழே இருக்காங்க மூணாவது பொசிஷனில். ஸோ அதுக்கு ரீசன் இந்த பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான். பட் யூபி யோதா டீமுக்கு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது அடுத்த மேட்ச் அவங்க பெங்களூர் புல்ஸ் கூட தான் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த மேட்சையும் இதே மாதிரி அதிகமான பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை அதிகமாக்கி அவங்க ரெண்டாவது பொசிஷனுக்கு போகிறதுக்கான சான்ஸுமே இருக்குது. ரெண்டு டீமுமே திரும்பவும் ரெண்டு மேட்சையுமே வின் பண்ணாங்கன்னா கரெக்டாக எழுபத்தொம்போது பாயிண்ட்ஸில் தான் வந்து நிற்பாங்க.
ஸோ அப்போ அந்த பாயிண்ட் டிஃப்ரென்ஸை வச்சு தான் யார் ரெண்டாவது இடம், யார் மூணாவது இடம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. ஸோ யூபி யோதா டீம் அடுத்த பெங்களூர் புல்ஸ் மேட்சை அதிகமான பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வின் பண்ணணும்.
அண்ட் அந்த ரெண்டாவது மேட்சை பற்றி பார்த்தோன்னா பட்னா பைரேட்ஸ்
வெர்சஸ் you Mumba இந்த ஒரு மேட்ச் தான் தெலுங்கு டைட்டன் டீமோட பிளே ஆஃப் வாய்ப்பை டிசைட் பண்ண போகிற ஒரு மேட்சாக இருந்தது. மேபி இந்த மேட்சையும் you Mumba team தோற்று அடுத்த மேட்சையும் you Mumba team தோற்று இருந்தாங்கன்னா தெலுங்கு டைட்டன் டீமுக்கு சின்ன ஒரு சான்ஸ் இருந்திருக்கும் பிளே ஆஃப் போகிறதுக்கு. பட் you Mumba team இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சின்ன மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் என்னென்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் அடுத்ததாக ப்ளே பண்ண போகிற ரெண்டு மேட்சஸில் அந்த ரெண்டு மேட்சையுமே தோக்கணும். அதுவும் ஒரு பாயிண்ட் கூட எடுக்காமல் தோக்கணும். அந்த ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்க்கு மேலே தோத்தாதான் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்சை வின் பண்ணால் கூட ஜெய்ப்பூர் இந்த டைம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். அண்ட் அப்படியே ரெண்டு மேட்சையும் தோத்தா கூட அந்த ரெண்டு மேட்சையுமே ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு தோத்தாங்கன்னா, அதாவது அந்த ரெண்டு மேட்சையுமே ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்குள்ளே தோத்தாங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த பாயிண்ட் டிஃப்ரென்ஸை வச்சு. ஸோ மேக்ஸிமம் ஜெய்ப்பூர் ஏதாவது ஒரு மேட்சாவது வின் பண்ணிடுவாங்க. தெலுங்கு டைட்டன் டீமுக்கு இன்னுமுமே லக்கு அதிகமாக தேவைப்படுது இந்த டீம் தோக்குறதுக்கு. பட் இந்த தெலுங்கு டைட்டன் டீமுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய லக் இல்லைங்க. ஏன்னா போன மேட்ச் you Mumba team எப்படியாவது தோத்துறணும் அப்படிங்கிற மாதிரி பீடியெல்லாம் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. பட் அவங்க அடித்த அடியை பார்த்து இதுக்கப்புறம் எங்களுக்கு பிளே ஆஃபே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தெலுங்கு ஃபேன்ஸ்லாம் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு விளையாண்டாங்க you Mumba team. அந்த டீமோட டிஃபென்ஸாக இருக்கட்டும் சரி, அஃபென்ஸாக இருக்கட்டும் சரி, ரெண்டுமே பக்காவாக ப்ளே பண்ணாங்க. குறிப்பாக ஒருத்தருங்க அஜித் சௌஹான், மனுஷன் என்னமா ப்ளே பண்ணுறாருங்க. கிட்டத்தட்ட ஆறு ரைட் ஏழு ரைட்க்கு மேலே மல்டிப்புள் ரைட் பாயிண்ட்ஸாக எடுத்துகிட்டு வந்தார். அதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. பட்னா பைரேட்ஸ் மாதிரியான டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வரதே கஷ்டம். அவர் ஆறு ரைட் தொடர்ந்து மல்டிப்புள் பாயிண்ட்ஸாக எடுத்துகிட்டு வராருன்னா அவர் எப்படிப்பட்ட பிளேயராக இருக்கணும். அண்ட் அதே மாதிரி இந்த மேட்ச்சில் பதினஞ்சு ரைட் பாயிண்ட்ஸை நம்ம அஜித் சௌஹான் எடுத்திருந்தார். அண்ட் அவரை ஒரு தடவை கூட பிடிக்கலை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு உண்மை. மேட்சோட கடைசி நிமிஷத்தில் தான் பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த you Mumba டீமையை ஆல் அவுட் பண்ணாங்க. அண்ட் you Mumba டீமோட டிஃபென்ஸும் இன்றைக்கி ரொம்ப பெரிய அளவில் இருந்தது. அண்ட் இன்றைக்கி வின் பண்ணாங்கன்னா அதுதான் ரீசன். ரைடிங் ரெண்டு டீமுக்குமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருந்தது. பட் பட்னா பைரேட்ஸ் டீமோட டிஃபென்ஸை விட you Mumba டீமோட டிஃபென்ஸ் இன்றைக்கி நல்லாவே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சுனில் அண்ட் பர்வேஸ் பேஷ்வால் இந்த ரெண்டு பேருமே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. And corner players Lokesh and Rinku இந்த ரெண்டு பிளேயருமே டீசெண்டாக பண்ணிட்டாங்க. ஸோ you Mumba team எப்படியும் அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இதற்கப்புறம் இருக்கிற ரெண்டு மேட்சை அந்த டீம் ஏதோ ஒரு மேட்சை வின் பண்ணாலே போதும், ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். அண்ட் அப்படியே அவங்க ரெண்டு மேட்சையும் தோத்தாலும் ரெண்டு மேட்ச்லேயுமே ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு தோத்தாங்கனாலும் அந்த டீம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ஆறு டீம் தான் பிளே ஆஃப்க்கு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் you Mumba team எப்படி ப்ளே பண்ண போகிறாங்கன்னு.
எந்த ஆறு டீம்னா Haryana Steelers, Patna Pirates, U P Yoddha, Dabang Delhi K C, U Mumba and Jaipur Pink Panthers. Maybe அந்த ஜெய்ப்பூரோட இடத்துல தெலுங்கு வரதுக்கான சின்ன வாய்ப்பு இருக்குது, அந்த மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் இருக்குது. பட் அது நடக்குமானா அது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா தெலுங்கு டைட்டன் டீமுக்கு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது அதுவுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. முதல்ல அவங்க அந்த லாஸ்ட் மேட்சை வின் பண்ணணும். ஃபஸ்ட் அதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் ஃபைனலாக இந்த டோர்னமெண்ட் முடிகிறப்ப, அதாவது இந்த லீக் ஸ்டேஜஸ்லாம் முடிகிறப்ப எந்தெந்த டீம் எந்தெந்த பொசிஷனில் இருப்பாங்க, இந்த ஆறு டீம் தான் பிளே ஆஃப்க்கு போக போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் யார் யாரெல்லாம் எந்தெந்த பொசிஷனில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் இந்த லீக் ஸ்டேஜஸ்லாம் முடியும் போது நீங்கள் பண்ண ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. So okay, thank you.